இது உங்கள் Top News சேனலின் ஆன்மீக நேரம்.
தக்கலை அருகே கேரளபுரம் என்ற ஊர் உள்ளது. இங்குதான் அந்த அதிசய விநாயகர் அவதரித்துள்ளார். அவருக்காக இங்கு அழகிய ஒரு கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த கோயிலின் அதிசயத்தை பற்றியும் அதன் மகிமைகளை பற்றியும் இந்த பதிவில் காணலாம். இங்குள்ள பிள்ளையார் சிலை ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பாகவும் காட்சி தருகிறது. இங்குள்ள விநாயகரின் நிறத்தை பொறுத்து இந்த பிள்ளையார் அமர்ந்துள்ள அரச மரமும் நிறம் மாறுகிறதாம். இங்கு ஒரு கிணறு உள்ளது. இந்த கிணற்றில் நடக்கும் அதிசயத்தை இங்கு வரும் பக்தர்கள் விநாயகரின் விளையாட்டு என்று கொள்கின்றனர். திருவிதாங்கூர் மன்னர் வீரகேரளவர்மா இந்த சிலையை குமரி மாவட்டத்தில் உள்ள தக்கலை எனும் ஊரில் அமைந்துள்ள அரச மரத்தடியில் பிரதிஷ்டை செய்தார். தற்போது ஒன்றரை அடி உயரமுள்ள விநாயகர் ஆரம்பத்தில் அரை அடி உயரம்தான் இருந்ததாக கூறப்படுகிறது. இவரை நிறம் மாறும் விநாயகர் என்றே அங்குள்ளவர்கள் அழைக்கின்றனர். தை முதல் ஆனி வரை உள்ள காலத்தில் வெள்ளை நிறமாக காட்சியளிக்கிறார் இந்த விநாயகர். ஆடி முதல் மார்கழி வரை உள்ள காலத்தில் கருப்பு நிறமாகவும் காட்சியளிக்கிறார் இந்த விநாயகர். ஆடி மாதம் தொடங்கும் போது பிள்ளையாரின் தலை உச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளுக்கத் தொடங்கும். இதுவே தை மாதம் தொடங்குகையில் மெல்ல மெல்ல பாதம் கருக்கத் தொடங்குகிறது. ஆறாம் மாதம் வரை வெள்ளை நிறம் அப்படியே இருக்கும். இந்த சிலையை ஆய்வு செய்த அறிவியலாளர்கள் இந்த நிறம் மாறும் விநாயகரின் பின் உள்ள மர்மத்தை கண்டறிந்தனர். இந்த சிலை உருவாக்கப்பட்ட கல் சந்திரகாந்தம் என்னும் அபூர்வ வகை பாறையிலிருந்து பெறப்பட்டது என்பதை போட்டு உடைத்தனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.